கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, லூக்கா ஆறாம் அதிகாரத்தின் தியான பகுதிக்காக உங்களை அன்புடன் அழைக்கிறேன். பஸ்கா பண்டிகை வெள்ளிக்கிழமை கொண்டாடுவார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலங்களிலெல்லாம் பஸ்கா பண்டிகையை முறைமையாக அனுசரித்திருக்கிறார் என்பதை நாம் இதில் புரிந்து கொள்ளலாம். அந்த இரண்டாம் நாளாகிய ஓய்வு நாள் வழியாக சீசர்கள் நடந்து செல்லும்போது பசி நிமித்தமாக கதிர்களை நிமிட்டி தாங்கள் பசி ஆறுகிறார்கள். இயேசு கிறிஸ்துவும் சீசர்களும் எங்கே செல்கிறார்கள்? அவர்களுடைய மூமெண்ட் ஒவ்வொன்றுக்கும் பின்பாக பரிசேயர்கள் இருந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் காணலாம். நீதியை விலத்தள்ளுவதற்காக அநீதி எப்பொழுதும் பின்னாக செயல்பட்டு கொண்டே இருக்கும். அநீதியான காரியங்களுக்கு ஒத்துப்போகிற மனிதர்கள் அவைகளை செய்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். பரிசேயர்கள் வேத புத்தகத்தையும் யூத கலாச்சாரத்தையும் தங்கள் கரங்களிலும் பயன்பாட்டிலும் வைத்திருந்தாலும் உள்ளத்திலோ உணராதவர்களாய் இருந்தார்கள் என்பதை பார்க்கலாம். ஆதலால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர்கள் யூத இனங்கள் அனைத்தும் ஹீரோவாக கொண்டாடக்கூடிய தாவீதை குறித்து எடுத்து பேசுகிறார். மனிதனின் அன்றாட தேவையை போக்குவதுதான் தேவனுடைய சித்தம். ஒவ்வொரு மனிதனையும் பசியாரச் செய்வது தேவன். தேவன் யாரையும் கொலை பட்டினியாக போட மாட்டார் என்பதெல்லாம் தேவனை குறித்து விளக்கப்படுத்துகிற காரியங்களாக இந்த பகுதி அமைகிறது. ஆதலால் அவர் சொல்லுகிறார், மனுஷகுமாரன் ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராய் இருக்கிறார் என்று. ஆண்டவர் என்றால் ப்ரொவைடர், ஆளுகை செய்கிறவர் என்று அர்த்தம். இங்கே ஆண்டவர் feeding the hungry was more important than fulfilling the Sabbath law என்பதை பதிவு செய்கிறார். பசியோடு இருக்கும் மனிதனுக்கு உணவு கொடுப்பதை அல்லாமல் சபத் என்ற அந்த கட்டளையை கடைபிடிப்பது தேவனுக்கு பிரியமானது அல்ல என்பதை விளக்கப்படுத்துகிறார். பழைய ஏற்பாட்டு காலங்களிலும் கூட ஆண்டவர் சாபத் லாவை அவர்களுக்கு சமைக்கக்கூடாது, வேலை செய்யக்கூடாது என்று சொல்லியிருந்தாரே ஒழிய உணவருந்த கூடாது என்று சொல்லவில்லை. சாபத்துக்கான அந்த நாற்பது வருடங்கள் மன்னாவை பொறுக்கும் போது கூட சாபத் டேக்கான மன்னாவை முதல் நாளிலே அவர்கள் பொறுக்கி வைத்து கொள்ளக்கூடிய அளவுக்கு, அப்பங்களை சுட்டு வைத்து கொள்ளக்கூடிய அளவுக்கு ஆண்டவர் அனுமதி கொடுத்திருந்தார். உணவு அருந்த அனுமதி கொடுத்திருந்தார். அதோடு கூட தேவ வசனத்தை அவரோடு கூட வாழும் அந்த வாய்ப்பினையும் தேவன் தந்திருந்தார். சபத் ரெஸ்ட் என்பது உலக சம்பத்துகளை சபதரிக்கிறது அல்ல, தேவனோடு தேவனுடைய உறவிலே உறவை சம்பாதித்து அவரிடத்திலேயே ஓய்ந்திருப்பது என்று அர்த்தம். இதை மிக அழகாக இயேசு கிறிஸ்துவானவரே மார்க் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழிலே சொல்லி இருப்பார். மனுஷன் ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லை, ஓய்வு நாள் மனுஷனுக்காக உண்டாக்கப்பட்டது. இந்த ஓய்வு நாளை தேவன் உருவாக்கியதே மனிதனுக்காகத்தான், தனக்காக அல்ல என்பதை இங்கே மிக தெளிவாக ஆண்டவர் விளக்கப்படுத்துகிறார். ஆனால் மனிதன் தன்னோடு இளைப்பாற வேண்டும் என்பதுதான் அவனுடைய விருப்பம். மனிதனை ஆண்டவர் படைத்ததிலே இந்த விதங்களிலே தான் படைத்து இருக்கிறார். அதை மீறி வழிகள் விலகி போனான். ஆதலால் அறியாமையின் குழந்தைகள் பிறக்கிறார்கள். அவர்களை வழி திருப்புவதற்காகத்தான் இவைகளை எல்லாம் பிரமாணங்களாகவும் கட்டளைகளாகவும் தேவன் சொல்லியிருந்தார். அவைகளையும் மனிதர்கள் மூலமாக பிசாசானவன் திசை திருப்பி பரிசேயர்கள் தங்களுக்கென்ன மேலும் மேற்கொண்டு மேற்கொண்டு கட்டளைகளை உருவாக்கி கொண்டார்கள். மனிதாபிமானமற்ற சூழலிலே அவர்கள் தேவனுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், அந்த சட்டத்திட்டங்களை கடைபிடிப்பதிலேயே முக்கிய பங்களித்தார்கள். அவைகளை தங்களுக்கு சாதகமாக மாற்றி கொண்டார்கள் என்றும் பார்க்கலாம். அதிகாரத்திற்காக, மகிமைக்காக, வருமானத்திற்காக. ஆதலால் ஆண்டவர் இவைகளெல்லாம் உடைக்கிறார். நீங்கள் ஆதி காலம் தொட்டு இந்த நாள் வரையும் கூட தேவன் தனக்கென எதை வைத்திருக்கிறாரோ, தன்னையும் மனிதனையும் உருவ கட்டுகிறதான காரியங்களை எவைகளெல்லாம் வைத்திருக்கிறாரோ அவைகளெல்லாம் பிசாசு மனிதன் மூலமாகவே எடுத்துக்கொள்வான். நம்முடைய வாழ்க்கையில தேவனுக்கு செலுத்த வேண்டியதை நாம் பிசாசுக்கு செலுத்தி கொண்டிருக்கிறோமா என்று நாம் கணக்கிட்டு பார்க்க வேண்டும். அடுத்த ஒரு ஓய்வு நாளிலே ஜெப ஆலயத்திலே தேவன் பிரவேசிக்கிறார். அங்கே சூம்பின கையை உடைய ஒரு மனுஷன் இருந்தான். அதாவது சம்பவத்துல மனிதனுடைய அன்றாட தேவையான உணவு சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவது தேவை மனிதனுடைய ரெஸ்ட், ஹீலிங், ரெஸ்டரேஷன், புதுப்பித்தல். ஆனால் பரிசேயர்களும் சதுசேயர்களும் தேவனுடைய அன்பையும் அவருடைய இரக்கங்களையும் உணராதவர்களாய் அவருடைய வேதத்தை கொண்டு அவரே நியாயந்தீர்க்கிறவர்களாக காணப்பட்டார்கள். அவர்களுடைய அந்த அக்கிரம சிந்தனைகளை அறிந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த மனிதனை எழும்பி நடுவிலே நிற்க வைத்து சர்வ வல்லமையாகிய தேவனுடைய அன்பு எவ்வளவு உண்மையானது, மேன்மையானது, அது ஒவ்வொரு மனிதனுக்காகவும் கொடுக்கப்பட்டது என்பதை காட்டுகிறார். ஓய்வு நாளிலே நன்மை செய்வதோ தீமை செய்வதோ, ஜீவனை காப்பதோ அழிப்பதோ எது நியாயம் என்று மனிதனின் ஜீவன் நொறுங்கி போய்விடக்கூடாது என்பதற்காகத்தான் ஓய்வு நாளை சிருஷ்டித்தார் ஆண்டவர். மனிதனை ஜீவாத்மாக ஜீவிக்க வைப்பதற்காகத்தான் ஓய்வு நாள் நியமிக்கப்பட்டிருக்கிறது. அவர் பரிகாரி, அந்த நாளிலே ஆசீர்வதித்து பரிகாரம் செய்வார் என்றெல்லாம் பழைய ஏற்பாட்டிலே நாம் வாசிக்கிறோம். ஓய்வு நாளை அனுசரிப்பதனாலே அவர் பாவ சுத்திகரிப்பையும் சரீர மீட்சியையும் பரிகாரத்தையும் உண்டாக்கி ஆசீர்வதிக்கிறார் என்று பார்க்கிறோம். இதை ஓய்வு நாளை குறித்து வேதம் பல இடங்களிலே சொல்லுகிற வாக்கியங்கள். ஒரு கவிதை நடையிலே இந்த கேள்வியை கேட்டுவிட்டு அவர் அதே வேகத்தோடு அந்த மனிதனிடத்திலே திரும்பி உன் கையை நீட்டு என்றார். அவன் ஆத்துமா, ஆவி, சரீரம் மூன்றும் கீழ்ப்படிந்தது. ஆதலால் கை சுகமானது. ஆனால் அவர்களோ மூர்க்க வெறி கொண்டு என்று எழுதப்பட்டிருக்கிறது. அநேக வேளையில திருச்சபைகளில, கிறிஸ்தவ மார்க்கத்தில, கிறிஸ்தவ ஊழியக்காரருக்குள்ளேயே இப்படிப்பட்ட குணங்களை உடையவர்களாக காணப்படுவார்கள். எதற்காக கோபப்படுகிறோம் என்று உணராமல் கோபப்படுவார்கள். யார் மீது கோபப்படுகிறோம் என்று உணராமல் கோபப்படுவார்கள். ஏனெனில் கிறிஸ்து அவர்களுக்குள்ளாக இல்லை என்பதுதான் உண்மை. கிறிஸ்துவை உடையவர்கள் பிற மனிதர்கள் மேல் இவ்வளவு எரிச்சலும் மூர்க்கவெறியும் கோபமும் கொண்டு வாழ முடியாது.
ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ ஜெபம் செய்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த இடத்திலே நமக்கு கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், நமக்கு விரோதமாய் நமக்கு மிக நெருங்கியவர்கள் எழும்பி நின்றாலும் கூட நாம் தேவ உறவிலே நம்மை புதுப்பித்து அவர்களுக்காகவும் நமக்காகவும் ஜெபம் செய்ய வேண்டும். பன்னிரெண்டாம் வசனத்திலே இதை நீங்கள் வாசிக்கிறீர்கள். இரவு முழுவதும் தேவன் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார், அவர்களோ மூர்க்கவெறி கொண்டிருந்தார்கள். அவர் தமது ஊழியத்திலே மிகவும் கண்ணும் கருத்துமாக இருந்தார். அவர் பொழுது விடிந்த உடனே தனது ஊழியத்திற்கென்று தான் செய்து நிறைவேற்ற வேண்டிய காரியங்களுக்கென்று அப்போஸ்தலர்களை எடுத்து இந்த தொடரோட்டத்திலே அவர்களை பயன்படுத்த திட்டம் வைத்தார். ஏனெனில் இந்த மூர்க்க வெறி கொண்ட ஆரம்ப காலமானது இது முடிவிலே மூர்க்க வெறியின் கொலை பாதகத்திலே முடியும் என்று தேவன் அறிந்திருந்தபடினாலே தனது இந்த சுவிசேஷத்தை உலகமெங்கிலும் பரப்புவதற்கு சீஷர்களை எடுத்து எடுத்து ஆயத்தப்படுத்தினார் என்று லூக்கா அழகாக சித்தரிக்கிறார். இப்படி அழகாக ஜோடி ஜோடியாக பனிரெண்டு சீஷர்களுடைய பெயர்களும் எழுதப்பட்டிருக்கிறது. மலையிலிருந்து இறங்கி சமவெளியான ஒரு இடத்திலே நின்றிருந்த போது அங்கே அவருடைய சீஷரில் அநேகம் பேர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது இந்த பனிரெண்டு சீடர்கள் அல்லாத மற்ற ஃபாலோயர்ஸ், டிசைபிள்ஸ். ஏனெனில் தனது பனிரெண்டு சீசர்களுக்கு தேவன் அப்போஸ்தலர் என்று பெயரிட்டார் என்று லூக்கா அதை குறிப்பிடுகிறார். இந்த சீசர்கள் எல்லோரும் கிறிஸ்துவை முழு மனதாய் பின்பற்றுகிறவர்கள். அவருடைய உபதேசத்தை கேட்பதற்கும் சுகமடைவதற்கும் யூதாயா தேசத்திலிருந்தும் சகல திசைகளிலிருந்தும் எருசலேமிலிருந்தும் தீரு சீதோன் என்று கலீலி பிராந்தியத்திற்கு மேலாக இருக்கக்கூடிய பட்டணங்களிலிருந்தெல்லாம் ஜனங்கள் அவரை தேடி வந்தார்கள். அவருடைய வல்லமை புறப்பட்டது. சகல விதமான நோய்களும் சுகமானது. அசுத்த ஆவிகளும் தேவனுக்கு கீழ்ப்படிந்து புறப்பட்டு சென்று விட்டன. அப்பொழுது ஆண்டவர் தமது சீசர்களை நோக்கி என்றால் தன்னை பின்பற்றி வருகிற சகல டிசைபிள்ஸ், ஒவ்வொரு ஃபாலோயர்ஸ் பின்பற்றுகிறவர்களை பார்த்து சொல்லுகிறார், தரித்திரராகிய நீங்கள் பாக்கியவான்கள், தேவனுடைய ராஜ்யம் உங்களுடையது. இந்த தரித்திரம் என்பது ஆவிக்குரிய தரித்திரமும் சரீரத்திற்குரிய தரித்திரமும். பரிசேயர்களும் வேதபாரகர்களும் தங்கள் கரங்களிலே வேத புத்தகத்தை வைத்திருந்தார்கள், ஆனால் உணராமல் இருந்திருந்தார்கள். கல்வி கற்றிருந்தார்கள், ஆன்மீக சிந்தனையாளர்களாக இருந்தார்கள். ஆனாலும் தங்கள் சுய நீதியிலே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். சாதாரண மக்களுக்கோ போதுமான அளவு தேவ வசனங்கள் கையில் இல்லாமல் இருந்தது. ஆதலால் தரித்திரர்கள் என்று தேவன் சொல்லுகிறார். சரீர நன்மைகளை எல்லாம் அவர் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார். வேதம் மிக தெளிவாக சொல்லுகிறது, நல்லோர் மேலும் தீயோர் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார் என்று. ஆதலால் இயேசு கிறிஸ்துவனுடைய ஒவ்வொரு போதனைகளையும் நான் கற்று அறியும் போது கவனமாக நாம் கவனிக்க வேண்டிய காரியம் என்னவென்றால், அவர் ஆன்மீக காரியங்களை போதித்துக் கொண்டிருக்கிறார். ஆன்மீக காரியங்களை ஒப்பிட்டு நாம் கனவு கவன கவனத்திலே கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வேத வசனங்களை கேட்பதற்கு அவர்கள் ஆவலாய் கூடி வந்தார்கள் என்று சொல்லி பதினேழாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். அதைத்தான் இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் பசியாய் இருக்கிறீர்கள், நீங்கள் பாக்கியவான்கள், திருப்தி அடைவீர்கள். என்னுடைய வேத வசனம் உங்களுக்குள்ளாக கொழுந்து விட்டு எரியும். ஆதலால் உங்கள் மனம் பூரித்து நகைப்பீர்கள். பொன்னும் பொருளும் இல்லாவிட்டாலும் உங்கள் மகம் முகம் மலர்ச்சியாக இருப்பதை கண்டு பிறர் பொறாமைப்படுவார்கள். ஆதலால் உங்களை நிந்திப்பார்கள், உங்களை பகைப்பார்கள், புறம்பாக்குவார்கள். இந்த ஆலயம் உனக்கு சொந்தமல்ல என்று சொல்லி விரட்டுவார்கள். ஆனாலும் சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள். ஏனெனில் இவைகளெல்லாம் பூமியில் உள்ளவைகள். நான் உங்களுக்காக பரலோகத்திலே மிகப்பெரிய பொக்கிஷங்களை வைத்திருக்கிறேன். என்னுடைய தேவனுடைய வீடாகிய அந்த ஆலயத்திலே உங்களுக்கு இடம் வைத்திருக்கிறேன் என்று தேவன் மிக அழகான ஒரு செய்தியை தன்னை பின்பற்றி வருகிற எளிமையான மனிதர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். உலக சம்பத்திலே ஐஸ்வர்யமாகவும், நாங்கள் அறிவிலே அறிவு ஜீவிகள், அந்தஸ்திலே அந்தஸ்து ஜீவிகள் என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்களும், நாங்கள் திருப்தியாயிருக்கிறோம் என்று சொல்பவர்களும் பசியாய் இருப்பார்கள். நாங்கள் சிறந்தவர்கள், உயர்ந்தவர்கள் என்று சக மனிதர்களுக்கு விரோதமாக கம்பேர் பண்ணி ஒப்புமைப்படுத்தி பிற மனிதர்களை மனதால் தாழ்மையாய் நாம் நினைப்போம் என்றால் நாமே பரிசேயர்கள், நாம் அழுவோம் என்று வேதம் சொல்லுகிறது. சக மனிதர்களை அது எந்த நிலைமையிலே இருந்தாலும், அங்கவீன நிலையிலே இருந்தாலும், குறைவான நிலையிலே, அறிவு குறைவு நிலையிலே இருந்தாலும், செல்வாக்கிலே ஏழ்மை நிலையிலே இருந்தாலும் அவர்கள் மனிதர்கள். அவர்களுக்காக கிறிஸ்து மரித்திருக்கிறார். கிறிஸ்துவே அவர்களுக்காக மரிக்க வேண்டியது இருக்குமானால் அவர்கள் எவ்வளவு விலையேறப்பெற்றவர்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆதலால் எந்த மனிதனையும் துச்சமாய் நினைப்பதிலே மிகவும் கவனமாய் இருக்க வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சத்துருக்கள் மேல் வைக்கும் அன்பு என்று சொல்லி இருபத்தி ஏழாம் வசனத்திலிருந்து நமக்கு போதிக்கிறார். அந்த போதனையை ஆரம்பிக்கும் போதே எனக்கு செவி கொடுங்கள், நான் சொல்லுவதுதான் உண்மை, நான் சொல்லுவதுதான் சத்தியம், நான் சொல்லுவதுதான் நன்மை. நீங்கள் உங்களை சிநேகிக்கிறவர்கள் பின்பாக இருக்காதீர்கள், உங்களை வெறுக்கிறவர்களையும் கூட நீங்கள் சிநேகிக்க கற்றுக்கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் அழகான ஒரு சத்தியத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அது உங்களால் இயல முடியவில்லையா? ஜெபம் பண்ணுங்கள். ஜெபம் பண்ணும்போது இயேசுவின் நாமத்தினாலே பிதாவிடத்தில் அவர்களை ஆசீர்வதியுங்கள். அவர்கள் உங்களை கொடுமைப்படுத்தினால் சகித்துக் கொள்ளுங்கள். அவர்கள் உங்களிடத்திலிருந்து அபகரித்துக் கொள்ள விரும்புகிறார்களா? கொடுத்து விடுங்கள். ஒரு முறை இரண்டு முறை செய்துவிட்டு மூன்றாம் முறை அவனே யோசிப்பான். நீங்கள் சக மனிதர்கள் உங்களை எப்படி பெருமை பாராட்ட வேண்டும், உற்சாகப்படுத்த வேண்டும், வா வாழ்த்து சொல்ல வேண்டும், ஆசீர்வதிக்க வேண்டும், மன்னிக்க வேண்டும் என்றெல்லாம் விரும்புகிறீர்கள் அல்லவா? அதையே நீங்கள் பிறருக்கு செய்யுங்கள். ஏனெனில் நம்முடைய செய்கைகள் ஒவ்வொன்றும் விதையை போன்றது. நாம் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே எதை செய்கிறோமோ அவைகளெல்லாம் விதைகள். பேசுவதும் செயல்படுவதும் கொடுப்பதும் எண்ணங்கள் எல்லாமே கிறிஸ்துவின் சாரமேறியனதாய் இருக்கும்போது அவைகளை நாம் அறுவடை செய்வோம். அவனவன் செய்கைக்கு தக்கபடி அவனவனுக்கு பலன் அளிக்கப்படும் என்று வேதம் சொல்லுகிறது.
ஆதலால் பிறர் நமக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோமோ அதை நாம் பிறருக்கு செய்ய வேண்டும். பிறருக்கு நாம் தீங்கு செய்கிறோம், துரோகம் நினைக்கிறோம், பழிக்கிறோம், அவர்களை குற்றப்படுத்துகிறோம், அவர்களை நியாயம் தீர்க்கிறோம், அவர்களை ஏளனப்படுத்துகிறோம் என்றால் அதுவும் விதைதான். அதையவே நாம் திரும்ப அறுப்போம் என்பதிலே மிகவும் கவனமாய் இருக்க வேண்டும். மனிதர்களாகிய இவர்களுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கடன் கொடுப்பதோ, உதவி செய்வதோ, பாவிகளுக்கு மன்னிப்பதோ, சத்துருக்களை சிநேகிப்பதோ, கைமாறு கருதாமல் கடன் கொடுப்பதோ, இவைகளெல்லாம் நாம் கிறிஸ்துவுக்காக கிறிஸ்துவின் நாமத்தினாலே செய்யும் போது அவைகளெல்லாம் நமக்கு பன்மடங்காய் திரும்பி வரும். ஆதலால் மனிதர்கள் உங்களுக்கு திருப்பி செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்க கூடாது. தேவன் உங்களுக்கு திருப்பி செய்வார். இது ஒரு சுழற்சி இயக்க விதியாக பூமி சுழன்று நமது மடிகளிலே போடும், நமது தலைமுறைகள் தலையிலே விழும். அது ஆசீர்வாதமோ அல்லது சாபமோ. ஆதலால் பிதா இரக்கமுள்ளவராய் இருக்கிறது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாய் இருங்கள். மற்றவர்களை நீங்கள் நியாயம் தீர்க்காதிருங்கள். கூடுமான மட்டும் நன்மையை செய்யுங்கள். அடிமைத்தனத்திலிருந்து, பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து மனிதனை விடுதலை பண்ணுங்கள். கொடுங்கள். இப்படிப்பட்ட நன்மையான குணங்களை, காரியங்களை கொடுங்கள். உங்களுக்கும் மடியிலே குலுக்கி சரிந்து விழும்படிக்கு நன்றாய் அளந்து போடப்படும். பிரியமானவர்களே, பணம் என்பதை ஓரமாக ஒதுக்கி வைத்துவிட்டு பணமல்லாத அநேக ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு தர விரும்புகிறார் என்பதை புரிந்து கொள்வோமாக. கிறிஸ்துவை போல வாழ அழைக்கப்படுகிறோம். சீஷன் தன் குருவிலும் மேம்பட்டவன் அல்ல, தேறினவன் எவனும் தன் குருவை போல இருக்கிறான். கிறிஸ்துவாகிய நான் உன்னை மன்னிப்பது போல, உன்னை ஆசீர்வதிப்பது போல, உனக்கு சரியான வழிகாட்டுவது போல நீனும் பிறருக்கு அப்படிப்பட்ட நன்மையான காரியங்களை செய்வாயாக. உன் குறைகளை உணர்ந்து நீ திருத்திக் கொள்ளாமல் பிறரை திருத்துவதற்கு முன்படாதே, அது உன்னால் கூடாது. நல்ல மரம் நல்ல கனிகளை கொடுக்கும். நீ என்னை போல என் வேரிலே கிளையிலே ஒட்டியிருக்கிற கொடியை போல நற்கனிகளை தர வேண்டும். நல்ல மரம் நல்ல கனிகளை கொடுக்கும். நல்ல செடி நல்ல திராட்சை பழங்களை தரும். உங்கள் இருதயம் நல்ல பொக்கிஷமாய் இருந்தால் நலமான காரியங்களை எடுத்து காண்பிப்பீர்கள். உங்கள் இருதயம் எதினால் நிறைந்திருக்கிறதோ அதனால் உங்கள் வார்த்தை பேசும். வெறுப்புணர்வு, கசப்பு, பொறாமை, எரிச்சல், பயமுறுத்துதல், நம்பிக்கை துரோகம், ஏளனம், இப்படி அநேக குணங்களை உடைய கிறிஸ்தவர்களை உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் காணலாம். கிறிஸ்துவானவர் எவ்வளவு வேதனைப்படுவார் என்று யோசித்து பாருங்கள். நாற்பத்தி ஆறாம் வசனத்தில் அவர் அங்கலாய்த்து சொல்லுகிற வார்த்தை, என்னை நோக்கி நீங்கள் ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்லி நான் என்ன சொல்லுகிறேனோ அதை நீங்கள் செய்யாமல் போகிறதென்ன? நான் உங்களை ஆண்டு கொள்ளுகிற ஆண்டவனானால், ராஜனானால் ராஜனின் கட்டளைக்கு கீழ்ப்படிய மாட்டீர்களா?
என் வார்த்தைகளை கேட்டு அதன்படி செய்கிறவன் மிகவும் நேர்த்தியான காரியங்களை செய்கிறவன். அவன் கண்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருக்கிறான். அவனுடைய வாழ்க்கையில எத்தனை சோதனைகள் வந்தாலும் அத்தனை சோதனைகளும் அவன் வெற்றியை பெறுவான். அவன் வாழ்வாங்கு வாழ்வான். அவனை அல்லாதவர்கள் எல்லோரும், அவனைப் போல அல்லாதவர்கள் எல்லோரும் வீழ்ந்து போவார்கள், அழிந்து போவார்கள். மிக நேர்த்தியான மனித இயலை அழகாக தேவன் இங்கே படம் பிடித்து காட்டி நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். கிறிஸ்துவை போல வாழ்வதற்கு தேவன் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.